இது கதையோசை Deepika Arun வழங்கும் சிறுகதை தொகுப்பு. எழுதியவர் Ku Pa Ra. திரை. தான் வந்து இரண்டு நாட்களாகியும் ராஜம் தன்னிடம் பேசக்கூட மாடிக்கு வராதது அவனுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. யோசித்து யோசித்து பார்த்தான். தான் ஒருவிதமாகவும் பிசகு செய்ததாக அவனுக்கு தெரியவில்லை. ஆகையால் அவள் கோபித்துக் கொண்டிருப்பாள் என்பதற்கும் இடமில்லை. அதுவுமின்றி கல்யாணமான பிறகு முதல் முதலாக அப்பொழுதுதான் அவளை பார்க்க வந்திருந்தான். அதற்கு முன் நேரில் கண்டு பேசினதே இல்லை. ஆகையால் எந்த காரணத்தைக் கொண்டும் அவள் அதற்குள் கோபித்துக் கொள்ள முடியாது. ஒருவருக்கொருவர் இடைவிடாமல் கடிதங்கள் எழுதி கொண்டார்கள். அவற்றில் அவ்வளவு ஆர்வத்துடனும் உணர்ச்சியுடனும் எழுதிவிட்டு நேரில் வந்தபோது ஏன் அவள் அப்படி இருந்தாள் என்பதுதான் அவனுக்கு அர்த்தமாகவில்லை. பக்ஷணம், பலகாரம், காப்பி எல்லாம் மாமியார் கொண்டு வந்து வைத்தாள். தாம்பூலம் மடித்து வந்தது. அதை யார் மடித்தார்கள்? மாடி அறையில் அவன் தனியாக எவ்வளவு நேரம்தான் அவளை எதிர்பார்த்து கொண்டு இருப்பது? பகலெல்லாம் எதிர்பார்த்தான். ரகசியமாக வருவாளோ என்று இரவில் கூட வெகு நேரம் விழித்துக் கொண்டு படுக்கையில் கிடந்தான். கடிதத்தில் வெகு தைரியமாக எழுதிவிட்டாள். நேரில் கண்டவுடனே வெட்கம் மேலிட்டு விட்டது போல் இருக்கிறது. ஒருவேளை அவ்வளவு தூரம் வெகுளியாக கடிதத்தில் எழுதிவிட்டோமோ என்று பயந்தே தன்னிடம் வராமல் இருந்தாளோ என்று யோசித்தான். என்ன சமாதானம் செய்து கொண்டாலும் அவள் அவ்வளவு அருகில் தன்னிடம் வராமல் இருந்தது அவனுக்கு விளங்கவே இல்லை. இரண்டாவது நாள் இரவு எட்டு மணி. தூரத்தில் கோவிலிலிருந்து சைத்ரோத்சவத்தின் கொட்டு முழக்கு சத்தம் கேட்டது. தெருவில் ஸ்திரீகள் கும்பல் கும்பலாக கோவிலுக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். ஜன்னல் வழியாக உள்ளே விழுந்த சந்திரிகை அவன் ஹிருதயத்தை வலை போட்டு வெளியே இழுப்பது போல இருந்தது. வெளியுலகத்து இன்பம் அவனை வா வா என்று அழைத்தது. ஆனால் அப்பொழுது அவனுக்கு அதெல்லாம் காதில் ஏறவில்லை. அந்த அழகு அவன் கண்களில் படவில்லை. அவன் உள்ளம் முழுவதும் ராஜத்தின் மேல் இருந்தது. அவள் எழுதின கடிதங்களின் வாக்கியங்களும் அவளுடைய முகமும் கண்களுமே அவன் முன் நின்றன. அன்றிரவாவது கட்டாயம் ராஜம் தன்னிடம் வருவாள் என்று எண்ணினான். மத்தியானமே வேடிக்கையாக மைத்துனனை பார்த்து, உன் அக்கா இந்த ஊரில்தானே இருக்கிறாள் என்று கேட்டான். அதை கேட்டுக்கொண்டிருந்த மாமியார் கூட கொஞ்சம் பதறிப்போய் ஏதோ குசு குசுவென்று யாருடனோ பேசினாள். யாருடனோ என்ன, அவளுடன்தான். ஆகையால் தன்னுடைய மனஸ்தாபத்தை ஒருவாறு அவர்கள் அறிந்திருந்ததால் அன்றிரவு கட்டாயம் வருவாள் என்றே எதிர்பார்த்தான். முதல் நாளிரவு பாவம் வெகுநேரம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சிரமத்தால் தன்னை அறியாமல் தூங்கிப் போய்விட்டான். மறுநாள் காலையில் அவனுக்கு கோபமும் துக்கமும் வந்து காப்பியை பகிஷ்காரம் செய்யலாமா என்று கூட யோசித்தான். கீழே வீணை மீட்டும் சத்தம் கேட்டது. சற்று நேரத்திற்கெல்லாம் சங்கராபரணத்தில் தாரி சூசு சுன்னதி நீது பிரியா என்ற ஜாவளியை யாரோ பாடிக்கொண்டே வாசித்தார்கள்.
Sample complete. Ready to continue?